செவ்வாய் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகாரம் இருக்குதா? செவ்வாய் தோஷங்கிறது என்ன அப்படிங்கிற விஷயத்தை இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிதல் ஏற்படும். இந்த செவ்வாய் தோஷங்கிறது ஒரு அறியாமையின் வெளிப்பாடு மட்டும்தான். இதுக்காக நீ யாரும் பயப்பட தேவையில்லை. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த முழுமையாக மீண்டும் மீண்டும் போட்டு பாருங்கள், உங்களுக்கு அனுபவத்தில் புரிஞ்சுக்குவீங்க. யாருடைய மனசையும் புண்படுத்துறது எங்களுடைய நோக்கம் அல்ல. எங்களுக்கு எந்த விஷயம் தெரிஞ்சிருக்கோ எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் உங்களோட பகிர்ந்துக்கணும், அவ்வளோதான். ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் பயமுறுத்தக்கூடிய சாஸ்திரம் அல்ல, தன்னம்பிக்கை தரக்கூடிய அற்புதமான சாஸ்திரம். பிறப்பியலை வச்சு நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ போகிறோம், என்ன செய்ய போகிறோம், எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை வரும் அப்படின்னு பார்க்கக்கூடிய அற்புதமான சாஸ்திரம். தோஷம் அப்படிங்கிறது ஜோதிட சொல்லாடல் மட்டுமே. அதே மாதிரி யோகம்ங்கிறது ரெண்டு கிரகங்களோட இணைவு. ஒரு பாவம் கெட்டு போயிருந்தால் நாங்கள் தோஷம்னு சொல்கிறோம். ஒரு பாவத்தோட அதிபதியோ கிரகங்களோ அதீதமான முறையில் கதிர்வீச்சை பூமிக்கு கொடுக்க முடியாமல் கெட்டு போயிருக்கும் பொழுது அது தோஷம்னு சொல்கிறோம். இது ஒரு ஜோதிட சொல்லாடல் மட்டுமே. உண்மையாலுமே தோஷம் அப்படின்னா அதனால் பெரிய அளவில் பாதிப்பு வந்துடும் பயப்படாதீங்க. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் ஜோதிட சாஸ்திரம்னா என்னன்னே உங்களுக்கு புரியும். அப்போ செவ்வாய் தோஷம்னு ஒன்று சொல்கிறாங்க. பல பேர்த்தோட வாழ்க்கையில் திருமணம் தடைப்படுறதுக்கு செவ்வாய் தோஷமும் ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. கர்மவினைக்குட்பட்டு தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சகலமும் நடக்கணும். செவ்வாய் தோஷத்தினால தான் என்னுடைய பொண்ணுக்கோ அல்லது என்னோட பையனுக்கோ திருமணம் ஆக மாட்டேங்குது, செவ்வாய் தோஷத்தினால தான் திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் அறியாமையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த பூமியில் எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க. ஒரு பத்து கோடி பேர் தான் ஜோதிடத்தை ரொம்ப முழுமையாக ஆய்வு செய்து நம்புறவங்க. அதுலேயும் இரட்டிப்பு மனப்பான்மை இருக்கக்கூடியவங்க ஒரு ஏழு கோடி பேர் இருப்பாங்க. அப்போ உண்மையாலுமே இந்த ஜோதிட சாஸ்திரத்தை நம்பி உங்கள் வாழ்க்கைக்கு எடுத்துக்காதீங்க. செவ்வாய் தோஷம்னா என்னங்கிற புரிதல் இல்லாமல் செவ்வாய் தோஷத்தை பார்த்து எல்லாருமே பயந்துக்கிறீங்க. உண்மையாலுமே செவ்வாய் தோஷம்னு ஒன்று இல்லவே இல்லை. எந்த மூல நூல்களையும் செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால கணவன் பறி போயிடுவாங்க, தாலி பறி போயிடும், குழந்தை கிடைக்காது அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்காங்கன்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. செவ்வாய் தோஷம் எந்த மூல நூல்களையும் கெடுக்குன்னு சொல்லப்பட கிடையாது. செவ்வாய் தோஷங்கிறது இடையில வந்த இடைச்சர்கள் தான். அந்த செவ்வாய் தோஷத்தை பார்த்து நம்ம யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொடூர பாவிகள் அப்படின்னாவே சனி செவ்வாய் தான் சொல்லுவாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் முழு பாவி, முக்கால் பாவி செவ்வாய். அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல, நான்காம் இடத்துல, ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது அது ஏன் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, முக்கால் பாவியாக இருக்கக்கூடிய செவ்வாய் குடும்பஸ்தானமாக இருக்கக்கூடிய இரண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளும் பிரிவினைகளும் அந்நிய மனிதர்களால் சங்கடம் ஏற்படும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இதுக்கு நிறைய விதி விலக்குகள் இருக்குது. இந்த காணொலியை பார்க்கும்பொழுது உங்களுக்கு புரியும். விபத்து ஏற்படும், மரணம் ஏற்படும், கண்டம் ஏற்படும் சொல்லி இடையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் அவங்களாவது சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையால் அப்படிலாம் எதுவும் நடக்காது. இதெல்லாமே ஒரு அனுமானம் தான்.